Hi friends, welcome to Athaiyin samayal. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் வந்து நாட்டுக்கோழி குழம்பு தான் வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூடாயிட்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் சூடாயிட்டு சோம்பு சேர்த்துக்கிறேன். அது கூட பட்டை, லவங்கம் இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். நாங்கள் நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது ஏன் கடைசியாக சேர்க்குறோன்னா, முன்னாடியே சேர்த்தா அடி பிடிக்கும், அதனால கடைசியாக சேர்க்குறோம். இது கூட தக்காளியும் பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிட்டு நாங்கள் வந்து இப்போ நாட்டுக்கோழி சேர்த்துக்க போகிறோம். நாங்கள் இது வந்து நாங்கள் இன்றைக்கி கருங்கோழி தான் வாங்கியிருந்தோம், கருங்கோழி தான் சமைக்கிறோம். இது கூட நான் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ
எங்க அத்தாச்சி தூங்குறவோ தூங்கி எழும்புறவோன்னா இனிமே அவளாம்.
கோழிலாம் நல்லா போட்டு நாங்கள் வதக்கிட்டோம். இப்போ இது கூட நான் வந்து சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். சிக்கன் மசாலா சேர்த்து நல்லா கொஞ்சம் வதக்கி விட்ருவோம். கோழி நல்லா கொஞ்சம் எண்ணெயிலே வதக்கிட்டோம். இது கூட நாங்கள் இன்றைக்கி உருளைக்கிழங்கு சேர்த்து தான் நாங்கள் கோழி குழம்பு வைக்கிறோம். இது கூட நான் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன்.
இது கூட தேவைக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஆன் பண்ணிக்கியா? நாங்கள் இதெல்லாம் சிக்கன் மசாலாலாம் போட்டு உப்பெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணி கலக்கிட்டோம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். நம்ம கொதி வர வரைக்கும் மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு நம்ம குழம்புக்கு தேவையான தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். நான் இதில் ஏற்கனவே கசகசா எடுத்திருக்கேன். அதோட கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்போட இந்த தேங்காயும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம்.
அப்பாட்ட.
குழம்பு கொதிச்சிட்டாந்து நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ரமேஷ்
நல்லா கொதிச்சுட்டு
அவங்க இதா இருந்தாங்க மெம்பரு. முன் ஆ?
இப்போ நம்ம இது கூட
இந்த ரமேஷ் தானே அவன்
மெம்பராகவே இருந்தார்ல,
நம்ம அரைச்சி வச்ச தேங்காயை சேர்த்துக்கலாம்.
மெம்பர் இருந்தாலும் இருந்தாலுமே
இதில் வந்து நம்ம சோம்பு கசகசா சேர்த்துருக்கோம். இதை நம்ம இதில் ஊற்றிக்கலாம்.
முன்னாடி இருந்தான்ல.
இருப்பா.
ஆ
தேங்காய் சேர்த்து ரொம்ப
பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் வருவோம்ல அவன் பார்க்க.
ஓ ஆ
நேரம் கொதிக்க வைக்க வேண்டியதில்லை, உடனே இறக்கிக்கலாம்.
இப்போ அவன் என்னமோ ஊரில் இருக்கான்ப்பா.
ஊர்ல இல்ல.
பொண்டாட்டிலாம் வர முடியாட்ட.
ஆ
இப்போ வந்துட்டு நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு போனோம், போயிட்டான் அவன். எங்கேயும் வெளியூர்ல இல்லை.
நான் அப்ப பார்த்தது.
ஒரு 2 நிமிடம் மூடி வைக்கணும்.
வெளிநாட்டுக்காரனா இருந்து வந்து பொண்டாட்டியை போய் வேணுக்கார பிள்ளைய அழைச்சிட்டு போய் கூப்பிட்டானா.
ஆ.
தேங்காய் அரைச்சி ஊற்றி 2 நிமிஷம் ஆயிட்டு, அதனால நம்ம வந்து இனிமேல் இறக்கிட வேண்டியதில்லை.
செந்தில் இருந்த இடத்துல வந்து முன்னாடி கலா வீடு இருந்துச்சு, கலா இல்லையா?
இப்போ பாருங்கள், இந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து
இல்லை, அது நம்ம கொள்ளைக்கு
முன்னாடி வந்து இந்திர பாதை போவோம், இறக்கத்துல இந்த கருவு மரம்லாம் இருக்கும், வயல்.
மல்லித்தழை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை தூவி நம்ம இறக்கிட வேண்டியதுதான். நான் வச்சது
எங்க
அந்த
மாதிரியே நீங்களும்
வயல
அந்த இடம் தானே?
கருங்கோழி கிடச்சிதுன்னா கருங்கோழி குழம்பு வச்சு பாருங்கள்.
எங்க இடம் தான், அதை தான் சுத்தணும் இப்போ.
வச்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ஓ, சுத்துதான் வீடு கட்டினது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கலா வீடு வந்து ஏற்கனவே இருந்த இது கொஞ்சம் ரோட்டு ஓரத்துல இருந்த மாதிரி இருந்துச்சு.
பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
ஆமா, வர வர அங்க போயிட்டு.
இப்போ.